பாருங்கள், சென்னையில் எவ்வளோ மழைன்னு. இன்றைக்கி சனிக்கிழமை, இவ்வளோ மழை என்ன ஊற்றிட்டு இருக்கு. தண்ணி நடந்தது, இவ்வளோ தண்ணியாக தான் இருக்குது. ஆனால் நம்ம கோயிலில் நடக்கிற அன்னதான வேலை மட்டும் நம்ம எக்காரணத்தை கொண்டு நிறுத்த மாட்டோம். சனிப்பிரதோஷம் அன்னதானம் நம்ம கோயிலில் வந்து தொடர்ந்து நடக்கும். அது நம்ம தொடர்ந்து தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த மழையிலையும் நம்ம தொடர்ந்து நம்ம வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கோம். எப்படியா இருந்தாலும் வர பக்தர்கள் எவ்வளோ பேர் வந்தாலும் அவங்களுக்கு அந்த சாப்பாடை நிறுத்தக்கூடாது. அந்த ஒரு காரணத்துக்காக அன்னதான வேலையை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். மழை பாருங்கள், இவ்வளோ கொத்து மழையிலையும் நாங்கள் சமையல் வேலையை நிறுத்துறது பாருங்கள். தண்ணி கோயில் முழுக்க தண்ணியாக தான் இருக்குது பாருங்கள். இதுதான் வந்து நம்ம நார்மலாக சனி பிரதோஷத்துக்கு சமைக்கிற இடம். இன்றைக்கி சமைக்க முடியாத நிலைமை மழையால். அதனால் அம்பாள் கோயிலில் வச்சு தான் சமையல் நடந்துக்கிட்டு இருக்குது. நீங்கள் அதுதான் பார்க்குறீங்க. தொடர்ந்து நம்ம கோயிலில் இந்த மாஸ்டர் தான் 15 வருஷமாக சமைச்சிக்கிட்டு இருக்காரு. மழை இன்னைக்கு சனி பிரதோஷம் எப்படி சமைக்கிறதுனே தெரியல. கடுமையான மழை தான். மழையை மீறி நாங்கள் இதுதான் நம்ம வந்து என்றைக்குமே சமையல் பண்ணுற இடம். இந்த சமையல் பண்ணுற இடத்துல மழை தண்ணி பாருங்கள், ஃபுல்லாக மழையால் இன்னும் அப்படியே மழை தூறிக்கிட்டே தான் இருக்குது. இருந்தாலும் நாங்கள் கோயிலுக்குள்ளே வச்சு சமைக்க ஆரம்பிச்சிருக்கோம். எப்படியும் முடிச்சிருவோம்னு நினைக்கிறேன். ஏன்னா இட பற்றாக்குறை இருக்கிறத வச்சு நம்ம இன்றைக்கி மழையில் அட்ஜஸ்ட் பண்ணி தான் போடணும். இது நம்ம சமைக்கிறது வந்து அம்பாள் கோயில் தான். அம்பாள் கோயிலில் தான் சமைச்சிக்கிட்டு இருக்கோம். அதெல்லாம் பார்க்குறீங்க. மழையும் பாருங்கள், தண்ணி அங்கங்கே தண்ணி நிற்கிது கோயிலுக்குள்ளேயே. மழையில் தான் இந்த ஷெட்டுக்குள்ளே தான் இப்போ நம்ம சாப்பாடு போடணும். வேறு இடம் கிடையாது. அட்ஜஸ்ட் பண்ணி இதுக்குள்ளே சாப்பாடு போட்டு முடிக்கணும். 18 வருஷமாக நம்ம இந்த அன்னதானத்தை ஒரு நாள் கூட நிறுத்தினதில்லை. இருந்தாலும் இந்த மழையும் மீறி நம்ம இதை போட முடியுமா, இதை பண்ண முடியுமா அப்படின்னு எங்களுக்குள்ள பல யோசனைகள் இருந்தது. இது வெள்ளிக்கிழமை வரைக்கும் நாங்கள் வந்து பெருசாக அரேஞ்ச்மெண்ட் பண்ணலை. இருந்தாலும் 18 வருஷம் நம்மளோட கடினமான உழைப்பில் இந்த அன்னதானம் தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்குது. இதை நிறுத்தக்கூடாது அப்படிங்கிற முடிவுக்கு வந்து வெள்ளிக்கிழமை நைட்டு தான் திரும்ப அரேஞ்ச் பண்ணோம். சரி, மழை வந்தாலும் நம்ம உள்ளே வச்சு எப்படியாவது அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுருவோம் அப்படிங்கிற ஒரு முடிவு. சிவபெருமான் கைவிட மாட்டாருங்கிற ஒரு நம்பிக்கை இருந்தோம். ஏன்னா 18 வருஷமாக நம்ம வயிறார உணவளிச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த ஒரு நாள் விட்டோன்னா அது நமக்கு ஒரு பெரிய மனசுக்கு கஷ்டமாக இருக்கும். நம்ம விடக்கூடாது, தொடர்ந்து இந்த அன்னதானத்தை எப்படியாவது நடத்திடணும் அப்படின்னு தான் இந்த மழையிலையும் நாங்கள் சமைக்க ஆரம்பித்தோம். போதிய இட வசதி இல்லை, இடம் இல்லைனாலும் சரி அட்ஜஸ்ட் பண்ணி எப்படியாவது சமைச்சு முடிச்சிடணும். நம்ம 6 மணிக்குள்ளே இந்த அன்னதானத்தை முடிச்சிடணும், போட ஆரம்பிச்சிடணும். 10 மணிக்குள்ளே நம்ம இந்த அன்னதானத்தை முடிச்சிடணும் எப்படியாவது. அது வரைக்கும் மழை வரக்கூடாது. நம்ம அந்த சிவபெருமானை திரும்ப திரும்ப வேணும். அப்பா, நம்ம இன்றைக்கி இந்த சமையலை ஆரம்பிச்சிட்டோம், இந்த சாப்பாடு வேஸ்ட் ஆகக்கூடாது.
ஏன்னா இவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்கள் ஒரு 50,000 ரூபா செலவு பண்ணி இதை சமைக்கிறோம். இந்த சாதங்கள் வேஸ்ட் ஆனால் நமக்கு மனசு கஷ்டம். நீ தான் அருள் புரியணும், எப்படியாவது இந்த மழையை நிறுத்தணும். இந்த மழை நின்று பக்தர்கள் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் எப்படி ஒன்றாலும் மழை பெஞ்சாலும் எங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னு வேண்டிக்கிட்டு நம்ம மழையிலையும் சமைச்சு நம்ம கடைசி வரைக்கும் எவ்வளோ தூரம் கொண்டு போக முடியுமோ அதை கொண்டு போகணும்னு. இட வசதி இல்லை, தண்ணீர் பிரச்சனை, இப்படி பல பிரச்சனைகள் இருந்தது. இருந்தாலும் கோயிலுக்குள்ளேயே வச்சு நம்ம சமைப்போம், இதில் எந்த குளறுபடியும் வேணாம், தொடர்ந்து நம்ம நம்ம வேலையை செய்வோம் அப்படின்னு நம்ம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருந்தோம். கடவுள் புண்ணியத்தால் அந்த அன்னதானம் எப்படி நடந்தது ஏது நடந்ததுன்னு நீங்கள் வீடியோவை பாருங்கள், உங்களுக்கு தெரியும். ஏன்னா சிவபெருமானை நம்பினவங்க யாரும் கைவிட மாட்டார். அது நமக்கு இது ஒரு பாடம். தொடர்ந்து நம்ம இதை பண்ணிக்கிட்டு இருந்தாலும் இந்த அன்னதானம் சிறப்பாக நடக்குன்றது நமக்குள்ள ஒரு மனசுக்குள்ள ஒரு சின்ன தைரியத்தை சிவபெருமான் கொடுத்தாரு. அந்த தைரியம் நல்ல ஒரு தைரியமாகவும் முடிஞ்சது.
எங்கள் மாஸ்டர் சமைக்கிற சமையலில் இந்த கோயிலுக்கு வரவங்க இந்த வத்த குழம்பு மட்டும் ரொம்ப ஃபேவரட்டாக சாப்பிடுவாங்க. பல பேர் கேட்பாங்க, இந்த வத்த குழம்பு எப்படி செய்கிறாருன்னு கொஞ்சம் கேட்டு சொல்ல முடியுமான்னு. அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே வரவங்க மொத்த பேருமே வத்த குழம்பு தான் கேட்பாங்க. அப்படி நல்லா சமைச்சு கொடுக்குறது தான் இந்த மாஸ்டர்.
நம்ம யோசனை எப்படின்னு பார்த்தாக்கா, ஒரு 3லேருந்து 4க்குள்ளே இந்த சமையல் வேலையை முடிச்சிடணும். ஏன்னா அதுக்கப்புறம் பிரதோஷ டைம், ஜனங்க வர ஆரம்பிச்சிடும், நிற்க இடம் இருக்காது, கஷ்டமாயிடும். அப்படிங்கிறதுக்காக நம்ம நிறைய பேர் நீங்கள் வர சொல்லி சமைக்க ஆரம்பிச்சோம். எப்போவுமே ஒரு 4-5 பேர் சமையலுக்கு வரவங்க இந்த வாட்டி 6 பேர் வர வச்சோம். ஏன்னா இந்த சமையலை வந்து நிறுத்தக்கூடாது, ஜனங்க வரும்போது சமைச்சிக்கிட்டு இருக்கக்கூடாது, மழை வேற. நம்ம கோயிலுக்கு பின்னாடி, அம்பாள் கோயிலுக்கு பின்னாடி தான் இந்த சாப்பாடுலாம் வைப்போம். இருந்தாலும் மழை காரணமாக நம்ம இதை எல்லாத்தையும் ஐயப்பன் கோயிலில் வச்சோம். எல்லாரும் வேலை செய்ய ஆரம்பித்தோம். இது ஒரு கூட்டு முயற்சி தான், அனைவரும் உழைச்சோம். இதுக்கு ஒரு நல்ல பலன் கிடைச்சிது. அது என்ன பலங்கிறத நீங்கள் பாருங்கள். ஏன்னா வந்து அவ்வளோ சுறுசுறுப்பாக இந்த வேலை நடந்தது. எந்த ஒரு சின்னமும் நிறுத்தக்கூடாது, கட கட கடன்னு செய்யணும். மழை வருது ஒரு பக்கம், கரண்ட் கட்டாயிட போகுதுன்ற ஒரு பயம், தண்ணி கிடைக்காதுன்றத பயம், எல்லா பயங்களுக்கு நடுவில் ஒரு மனசுக்குள்ளே ஒரு சின்ன பயம் இருந்துக்கிட்டே இருந்தது. இதை எப்படியும் முடிச்சிடணும், இந்த சனி பிரதோஷம் முடிச்சு அன்னதானத்தை போடுற வரைக்கும் என்னோட மனசு பட பட படன்னு அடிச்சுக்கிட்டு தான் இருந்தது. ஏன்னா 18 வருஷம் காலம், தொடர்ந்து 18 வருஷமாக நம்ம இதை திறம்பட ரொம்ப கஷ்டப்பட்டு இதை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஒரு சாப்பாடு வேஸ்ட் ஆச்சுன்னா கூட நமக்கு அது மனசு கஷ்டம். நான் அப்படி தான் சிவன்கிட்ட வேண்டினேன், இந்த பிரதோஷம் என்னால் சாப்பாடு போட முடியலன்னா, இது நின்று போயிடுச்சுன்னு சொன்னால் அடுத்த சனி பிரதோஷம் என்னால் சாப்பாடு போட முடியாது. காரணம், நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு இதுக்காக உழைச்சி இவ்வளோ மழையிலையும் நான் நிற்கிறேன், இந்த சாதம் வந்து வேஸ்ட் ஆகிடக்கூடாதுன்னு வேண்டிக்கிறேன். ஏன்னா நான் அன்னைக்கு வந்து ஃபுல்லாக முழுக்க முழுக்க மழையில நினச்சி தான் நின்று இந்த வேலையை கூட நின்று பார்த்தேன். இந்த இடத்துலையும் நம்ம சாப்பாடு போடுற இடம் தான். ஆனால் மழை இருந்தது. ஆனால் பாருங்கள், கடவுள் போடுறதால அந்த இடத்துல இருந்த இடத்த சுத்தப்படுத்தி இப்போ நீங்கள் பார்த்துட்டு அந்த இடம் தான். அவ்வளோ சீக்கிரத்தில் நம்ம அங்கேருந்த தண்ணி எல்லாம் பக்கெட்டி மூலியமாக வாரி அதை வெளியில் ஏற்றிட்டு உடனடியாக டேபிள் சேர் போட்டு 6 மணிக்கு ஷார்ப்பாக நம்ம இந்த அன்னதானத்தை ஆரம்பித்தோம். மனசுக்கு ஒரு சந்தோஷம், சிவபெருமான் மழையை நிறுத்திட்டாரு, சிவனை நம்மனா கைவிடப்பட மாட்டார்ன்றதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. எந்த ஒரு இடங்களெல்லாம் ஒரு சின்ன தூறல் கூட இல்லாமல் நாங்கள் இந்த அன்னதானத்தை ரொம்ப சிறப்பாக நடைபெற்றோம். இந்த இடத்துல சாப்பாடு போட முடியுமா, இல்லை இந்த ஷெட்டு மட்டும்தான்? ஷெட்டு மட்டும்னா நீங்கள் ஒரு 80 பேர்லேருந்து 100 பேருக்குள்ளே தான் முடிக்கலாம். அந்த இடத்தையும் சேர்த்தினா ஒரு 150 பேர் சாப்பிட்லாம் ஒரு பந்திக்கு. 150 பேர்னும் போது ஒரு 4 பந்தி போட்டாலே ஒரு 600 பேர் ஆகிடும். சரி, நமக்கு அது ஒரு சந்தோஷம் இல்லையா? சரி போடுவோம், முடிஞ்ச வரைக்கும் போடுவோம். சிவபெருமானே, இவ்வளோ பேர் பக்தர்கள் சாப்பிட்றாங்க, இந்த மழை இல்லாமல் பார்த்துக்கண்ண அந்த சிவபெருமான் காப்பாற்றி விட்டார். ஓம் நமச்சிவாயா. எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சாங்க.